உள்ள வரலாமா?
வாங்க. எங்க?
என்ன என்னாச்சு, ரெண்டு பேரும் ரொம்ப டல்லா இருக்கீங்க? ஆ, இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுது. What happen? ஏன் ரெண்டு பேரும் இவ்வளோ டல்லா இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் நைட் வேணாமா? ஓகே ஓகே, ஆண்டி உங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ண சொன்னாங்க, அதை சொல்ல தான் வந்தேன். வேண்டான்னா நான் அங்கே போய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லட்டுமா? ஆ? ஏன் ரெண்டு பேரும் இப்படியே இருக்கீங்க? ஆண்டி உங்க ரெண்டு பேரையும் ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு எவ்வளோ வருத்தப்பட்டீங்க. ம், இப்போ அவங்களே ஜோசியர்கிட்ட டைம் கேட்டு குறிக்க சொல்லிருக்காங்க. ஓகே?
நிஜமாவா?
அப்ப நீங்க என்ன நம்பல அதானே?
ஐயோ அப்படி இல்ல.
ஆண்டி தான் ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. அங்கிள் ஜோசியருக்கு ஃபோன் பண்ண போயிருக்காரு. சோ நான் தான் மொத்த இன்சார்ஜும். சோ நீங்க இப்படி டல்லா இருக்காம நல்லா ஹாப்பியா இருக்கணும், ஓகேவா?
வசுந்தரா, நிஜமாவே அம்மா அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். அப்படின்னா அம்மா எங்களை ஏற்றுக்கிட்டாங்க தானே?
என்ன மாமா நீங்க இப்போமா நம்ப மாட்டேங்கிறீங்க?
அப்படி இல்லை, இது வரைக்கும் யாருமே எங்கள் ரெண்டு பேர்கிட்ட சரியாகவே பேசலை.
ஆண்டி இப்பதானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்காங்க. சட்டுன்னு எல்லாரும் அப்படியே வீட்டுல ஜாலியா இருக்க முடியாதுல்ல, அதனால தான் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. ம், அதுக்காக உங்க ஃபர்ஸ்ட் நைட்டை ஏன் தள்ளி வைக்கணும்? சோ நான் போய் கேட்டேன், சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்னடா அண்ணா என்ன நம்ப மாட்டேன்னு சொல்றீங்க.
அப்படி இல்லை வசுந்தரா, உன்னை நம்பாம நாங்கள் யாரை நம்ப போகிறோம்? இப்போதைக்கு இந்த வீட்டில் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான்.
ஆ, அப்ப நம்புறீங்கல்ல, ஜாலியா இருங்க. சரி, நான் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு. So I leave now. இப்பவாது கொஞ்சம் சிரிங்களேப்பா.
உள்ள வரலாமா?
ம் ம்
என்ன அபி சாப்பாடு மேலே கொண்டு வந்திருக்க? நாங்கள் கீழே வந்து சாப்பிட்றோம்.
இல்ல, அம்மா தான் ரூம்ல கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்க, கொண்டு வரேன்.
என்ன வசுந்தரா இது? அம்மா எங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னு நீ சொன்னப்போ கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இப்போ சாப்பாடு தனியாக கொடுத்து விட்டுருக்காங்க.
ஏன் மாமா, இதுல என்ன இருக்கு?
இல்லை வசுந்தரா, நம்ம வீட்டில் எல்லாருமா ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதானே வழக்கம்.
மாமா, ஆண்டி டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுல இருந்தே எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ம் இப்போ நீங்க கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க, அதனால பாக்குறது எல்லாமே தப்பா தெரியுது. முதல்ல அதை தூக்கி போடுங்க. ம் ஆண்டி உங்களை ஏத்துக்கிட்டாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. ம் நீங்க வேணா பாருங்க, உங்க ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதும் எல்லாருமே ஒன்னா உட்காந்து சந்தோஷமா டைனிங் டேபிள்ல சாப்பிட தான் போறோம். ம் நம்ம வீடு பழையபடி மாறதான் போகுது, சரியா? Okay, don't worry. ம் சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் வரேன்.
கடைசியில கோதா அவ புத்திய காமிச்சிட்டா பாத்தீங்களா? இன்னைக்கு அவ வாழ்ற வாழ்க்கை உயிரு எல்லாம் நீங்க போட்ட பிச்சை. ஆனா அதையெல்லாம் மறந்துட்டு என்னெல்லாம் பேசிட்டா பாத்தீங்களா? நன்றி கெட்டவ, உள்ள துரோகம் பண்ணிட்டான்னு நெஞ்ச புடிச்சிட்டு விழுவாளா? நீங்க ராத்திரி பகலா கண்முழிச்சு உயிரை காப்பாத்தி கொடுப்பீங்களா? அவ மகனையும் மருமகளையும் உடனே வர சொல்லுவாளா? அம்மா, அந்த அரண்மனையில அவ வச்சதுதான் ராஜ்யம்னே இருந்துட்டு போட்டோம். அதுக்காக உங்களை எதுக்குமா அசிங்கப்படுத்தணும்? அந்த அம்மா ஆஸ்பத்திரியில மயங்கி கிடந்தப்போ அப்பனும் மகனும் உங்ககிட்ட எப்படியெல்லாம் நடிச்சாங்க. இப்ப என்னடானா கோதா அந்த பேச்சு பேசுறா, இவங்களால ஒன்னும் தடுத்து நிறுத்த முடியலையே. ச்சே, நாமளும் என்னெல்லாமோ பண்ணி பாக்குறோமா, கடைசியில அந்த கோதை தான் ஜெயிக்கிறா.
கீதா, அப்படியெல்லாம் தோத்து போறவ கிடையாது இந்த சந்திரகலா. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வரைக்கும் எல்லாரும் என்ன நம்புனாங்க தானே?
ஆமா,
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறுதுன்னா என்ன அர்த்தம்?
அதாம்மா புரியல.
அதுதான் நம்ம தப்பு பண்ற இடம். எங்கேயோ சின்னதா மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம அவங்கள கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும் கீதா. நான் அந்த கோதைய பொழைக்க வச்சது எதுக்குன்னு நினைச்ச? என்கிட்ட தோக்காம அவ சாகக்கூடாது. கண்டிப்பா அவளை நான் ஜெயிச்சு காட்டுவேன்.
மா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுமா.
அப்படிப்பட்டவ தானே என் முன்னால நின்னு சவால் விடுற மாதிரி நடந்துக்கிறா. இப்ப கூட என்னால தாங்கிக்கவே முடியல. அங்க என்ன நடக்குதுன்னு நினைச்சாலே என் தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு.
அம்மா, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இப்ப நான் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேம்மா.
இல்ல வேணாம், நானே பண்றேன்.
மாம், ஏன் அவசரமா கிளம்பிட்டீங்க?
ஆ, அதான் வேலை இருக்குன்னு சொன்னேனேம்மா. ஆ, அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
எங்க மாம், தமிழ் மாமாவையும் சரஸ்வதியையும் ஆண்டி வர சொன்னாங்களேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா ஆண்டி அவங்க கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. மொத்த வீடும் அவங்கள ஒதுக்கி வச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாம என்ன பண்ண முடியும் வசு? அவங்க பண்ண தப்பு அப்படி.
இல்ல மாம், இருந்தாலும்.
வசு, சம்மந்தியம்மா அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வர சொன்னதே எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அவங்களால ஏத்துக்க முடியாது. ஆ, மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோங்கிறதுக்காக தான் அவங்கள வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க.
மாம், என்ன பேசுறீங்க? ஆண்டி அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டே ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா மாம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணலாமான்னு நான் கேட்டேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே அவங்க மேல வெறுப்பா இருந்தா இதுக்கெல்லாம் எப்படி சரின்னு சொல்லுவாங்க. கார்த்திக்கு மட்டும்தான் இந்த விஷயம் பிடிக்கல. இதை பத்தி பேசினாலே அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகி கோச்சுக்கிறான்.
அப்போ மாப்பிள்ளைக்கு சுத்தமா பிடிக்கலையா?
ஆமா மாம், உங்களுக்கு தான் தெரியுமே, தப்பு பண்ணா அவர் யாரையும் மன்னிக்க மாட்டாரு.
சரி, நீ வேலையை பாரு, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
சரி, பாய்.
என்னாச்சுமா?
ம், பையனுக்கும் மருமகளுக்கும் அந்த கோதை சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காளாம்.
ஐயோ,
நீ பதட்டப்படாத. அந்த Thamizhum Saraswathiyum அங்க வந்ததுல கார்த்திக்கு சுத்தமா இஷ்டம் இல்லையா. இது ஒண்ணு போதுமே, கார்த்தியை என் கைக்குள்ள போட்டு அந்த குடும்பத்தை எப்படி ஆட்டி படைக்கிறேன்னு மட்டும் பாரு.
எடு.
சரசு, ஃப்ரீயா இருக்கியா?
சொல்லு மின்னல்.
பேசலாமா?
ம், சொல்லு.
நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். ஆன்ட்டியும் அங்கிளும் நடந்ததெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. சரி, இப்ப அவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க?
ஆ, அதுதான் எங்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. ஒரே குழப்பமா இருக்கு.
அவங்க தானே உன்னை வீட்டுக்கு வர சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா, ஆனா உள்ள வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணல. யாரும் எங்க கிட்ட சரியாவும் பேசுறது இல்ல.
ஐயோ,
ஏதோ புது உலகத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு மின்னல்.
ஆ, சரி, சாப்பாட்டுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
அதெல்லாம் கரெக்ட் டைமுக்கு ரூமுக்கே வந்து கொடுத்துடுறாங்க. எங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது. ஆனா அவங்க எங்களை ஏத்துக்கிட்டாங்களா இல்லையானே தெரியல.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, இப்ப கூட சாந்தி முகூர்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காங்கன்னு வசுந்தரா வந்து சொன்னாங்க.
ஏய், என்னடி சொல்ற? நிஜமாவா?
எனக்கும் இப்படிதான் இருந்தது. எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே தெரியாம ஒரு குழப்பத்திலேயே இருக்கும்.
இங்க பாரு, சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அவங்க உங்க மேல வருத்தமா இருக்காங்க, ஆனா கோவமா இல்ல.
நாங்க இங்க எதுவுமே புரியாம தவிச்சிட்டு இருக்கோம்.
ஏய், எதுக்கு தேவையில்லாம புலம்பிட்டு இருக்க? இப்போதைக்கு இது சந்தோஷமான விஷயம் தானே. சரி சரி, இந்த நேரத்துல நான் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, நீ பாரு. ஓகே
ம்.
பாட்டி, வாங்க, இந்த சந்தோஷமான விஷயத்தை ஆண்டி கிட்ட சொல்லிட்டு வரலாம்.
ஆ
ஆண்டி, ஆண்டி, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் சொல்லவா?
ஆ அதான். என்னம்மா
இன்னைக்கு சரஸ்வதிக்கு அவங்க மாமியார் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா.
ஆமா வாசுகி, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னங்க, நம்ம சரஸ்வதிக்கு?
ம், நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். கோதை என்றைக்குமே பெருந்தன்மையாக தான் நடந்துக்கிறாங்க. மனசில் கோவம் இருந்தாலும் அதை யாருக்கிட்ட எந்த அளவு காட்டணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. என்னைக்கும் யாரையும் பழி வாங்குற மனசு கோதைக்கு இல்லவே இல்லை.
ஆமாங்க, நான் கூட ஊர் உலகம் என்ன சொல்லுமோன்னு பயந்துதான் நம்ம பொண்ண வீட்டுல சேர்த்துக்கிட்டாங்களோன்னு நினைச்சேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. உங்க பொண்ண மன்னிச்சுதான் சேர்த்துக்கிட்டோன்னு சொல்லாம சொல்லிட்டாங்க.
என்ன சம்மந்தி நம்மளதான் ஒதுக்கி வச்சுட்டாங்க, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அம்மா, நாம பண்ண தப்புக்கு நம்ம பொண்ணு வாழ்க்கையை பழி வாங்கணும்னு அவங்க நினைக்கலையே, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ம்.
என்ன பாடுபட்டாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு ஏன் நினைச்சேன்? என் பொண்ணு அந்த வீட்டில் போய் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காகத்தானே. இன்னைக்கு அது நடந்துருச்சு, எனக்கு அதுவே போதுமா. ஒரு நல்ல குடும்பத்துக்கு தானே என் பொண்ணு வாழ்க்கப்பட்டு போயிருக்கா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆர்வத்துல மேக்கப் கொஞ்சம் அதிகமா போட்டேனோ, அதான் அழகு கொஞ்சம் தூக்கலா இருக்கு. சந்தோஷத்துல தானா வந்திருக்குமோ என்னவோ. சரி வாங்க. ம் மாமா கீழே வாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வாங்க.
ஆண்டி, மாமா, தமிழ் மாமாவும் சரஸ்வதியும் வந்திருக்காங்க.
ம்
ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க வாங்க மாமா.
வா.
ஐயோ மறந்துட்டேன், ஒரு நிமிஷம்.
ராகினி,
அம்மா.
என் ரூம்ல நகைப்பெட்டி இருக்கு, போய் எடுத்துட்டு வா.
எதுக்குமா?
அவ காதுல கம்மல் கூட இல்லாம இருப்பால்ல.
அம்மா, அவங்க ஏற்கனவே போட்டுதாம்மா இருக்காங்க.
ம்,
அத்தை, இவர் தான் கொடுத்தாரு.
ஆமாம்மா, கல்யாணத்துக்கு அப்புறமா சரஸ்வதி கொடுக்கலாம்னு நான் ஏற்கனவே வாங்கி வச்சதுமா. அம்மா, ஏற்கனவே நான் நிறைய பொய் சொல்லிட்டேம்மா. இதுக்கப்புறமா உங்ககிட்ட நான் பொய்யே சொல்லக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேம்மா.
நாங்க நிறைய தப்பு பண்ணிட்டோம் அத்தை. எந்த தைரியத்துல பண்ணோன்னு தெரியல, ஆனா தப்பு தான்
எங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் மன்னிக்கவே மாட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்மா. ஆனால் நீங்கள் எங்களை மன்னிச்சு வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கிட்டு இப்போது சம்பிரதாயத்துக்கும் ஒத்துக்கிட்டீங்க.
அத்தை. இதுக்கப்புறம் நீங்க சின்னதா குறை சொல்ற மாதிரி கூட நாங்க நடந்துக்க மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், எந்த தப்புமே பண்ண மாட்டோம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருங்க.
நல்லா இருங்க.
ஆ, அதான் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கல்ல, வாங்க.
அத்தை,
ஆ, சாமி கும்பிட்டு போலாமே. ம், வாங்க. இந்தாங்க சரஸ்வதி, வாங்க. ஆ, மாமா நீங்க ரூம்ல வெயிட் பண்ணுங்க, நான் சரஸ்வதியை கூட்டிட்டு வரேன். ஆ ஆ, அபி, பால் ரெடியா?
கொத,
ம்
மாத்திரை சாப்பிடணுமா?
ம் கேளுங்க.
என்ன கேட்கணும்?
நீங்க எதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான். இத்தனை வருஷமா உங்க கூடவே இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கூட எனக்கு தெரியாதா?
நானும் இத்தனை வருஷமா உன் கூட தான் இருந்துகிட்டு இருக்கேன். உன்னோட ஒவ்வொரு பார்வைக்கும் என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. தமிழ் தப்பு பண்ணிட்டான்னு தெரிஞ்சதுமே அந்த இடத்துல நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்துட்ட. என் பையனா தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சு உன் உயிரையே விட பார்த்த. ஆனா இப்போ அவங்களே கூப்பிட்டு விளக்கேத்த சொல்ற, அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ற. இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியலம்மா. எதனா சின்னதா தப்பு பண்ணாலே மன்னிக்க மாட்ட. இன்னைக்கு அவங்கள மன்னிச்சிட்டியா? இல்ல அவங்க மன்னிக்கிற அளவுக்கு தப்பு பண்ணலன்னு நீ நினைச்சா அன்னைக்கே நெஞ்சு பிடிச்சிட்டு விழுந்த? அது தப்புனா இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒத்துக்கிட்ட? எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குமா, ஒன்னும் புரியல.
கல்யாணம் முடிஞ்சு வந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தாயா நான் செய்ய வேண்டிய கடமை தானே செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் அது ஏன் அப்படி நடந்துச்சு, இது ஏன் இப்படி நடந்துச்சுன்னு என்கிட்ட கேட்டா என்கிட்ட ஒரே ஒரு பதில் தான் இருக்கு. மாத்திரை போட்டதுல எனக்கு தூக்கம் வருது. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாமே. உங்க கோதை எது செஞ்சாலும் கரெக்டா இருக்கும்னு நம்புறீங்கல்ல?
ம்.
அப்படின்னா படுத்து தூங்குங்க. காலையில என்னன்னு பாத்துக்கலாம்.
சரஸ்வதி, இந்தாங்க. All the best. ம்.